சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். திருவருள் நல்கும் பஞ்சபுராண பாராயணம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும் போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். தேவாரம். பொங்கு நூல் மார்பினீர் பூத படையீர் பூங்கங்கை தங்கு செஞ்சடையினீர் சாமவேதம் ஓதினீர் எங்கும் எழிலார் மறையோர்கள் முறையால் ஏத்த இடைமருதில் மங்குள் தோய் கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே. திருவாசகம். புற்றும் மாய் மரமாய் புனல் காலே உண்டியாய் அண்டவாணரும் பிறரும் பற்றியாரும் நின் மலரடிகான மன்ன என்னை ஓர் வார்த்தையுள் படுத்து பற்றினாய் பதையேன் மனம் மிக உருகேன் பயிரிகிலேன் பரியா உடல் தன்னை செற்றிலேன் இன்னும் திரி தருகின்றேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. திருவிசைப்பா. இலையார் கதிர்வேல் இலங்கை வேந்தன் இருபது தோளும் இர மலைதான் எடுத்த மற்றதற்கு வானோடு நான் கொடுத்தான் சிலையால் புறமூன்று எய்த வில்லி செம்பொனின் அம்பலத்துக்கலையார் மறி பொருகை நை காண்பதும் என்று கொலோ. திருப்பல்லாண்டு. சொல்லாண்ட சுருதி பொருள் சோதித்த தூய்மனத் தொண்டருள்ளீர் சில்லாண்டில் சிதையும் சில தேவர் சிறுநெறி சேராமே வில்லாண்ட கனகத்திரள் மேருவிடங்கண் விடைப்பாகன் பல்லாண்டு என்னும் பதம் கடந்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். குறியில் நான்கு குலத்தினராயினும் நெறியின் அக்குளம் நீங்கினராயினும் அறிவு சங்கரர்க்கு அன்பர் என பெறில் செறிவுறப் பணிந்து ஏத்திய செய்கையார்.
பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் திருமுறைகள் பாடுவது அல்லது படிப்பது எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களுள் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அனைவரும் திருமுறைகள் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.